Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு I N M sixth to twelfth இந்திய தேசிய இயக்கம் தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் இயர் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஷினில் ஏற்கனவே பார்ட் ஒன் ஃபிஃப்டி கொஷின் பார்த்தாச்சு. இன்னைக்கு பார்ட் டூ பார்க்கலாம். ரிமைனிங் கொஷின்ஸும் இந்த டூ டேஸ்லேயே கம்ப்ளீட் பண்ணிடலாம். நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். Eighteen to twenty three February nineteen forty சிக்ஸில் வேந்திய இந்திய கடற்படை கழகம் நடத்தப்பட்ட இடம் எது? விடை பாம்பே. குறிப்பு பாருங்க, இது ராயல் இந்தியன் நேவி கழகம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்திய தேசிய காங்கிரசின் ஆரம்ப காலத்தை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அல்ல? விடை ஆப்ஷன் சி, அது சமுதாய சீர்திருத்தங்கள் குறித்து விவாதித்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சரியான கூற்று அல்ல. ஜாலியன் வாலாபாக் படுகொலை நிகழ்ந்த ஆண்டு எது? விடை தேர்ட்டீன்த் ஏப்ரல் நைன்டீன் நைன்டீன். கீழ்கண்டவற்றில் ஒன்று மட்டும் நீதி கட்சியின் சாதனை அல்ல. விடை ஒத்துழையாமை இயக்கம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள இதழ்களில் எது சுப்பிரமணிய பாரதியுடன் தொடர்புடையது அல்ல? விடை ஆப்ஷன் டி நியூ இந்தியா. கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மர்மமான முறையில் இறப்பெய்ததைத் தொடர்ந்து ஒரு நபர் குழு தலைமையின் கீழ் விசாரணை நடத்துவதென இந்திய அரசாங்கம் முடிவெடுத்த சமயத்தில் அன்றைய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டேஷின் பெயரை பரிந்துரைத்தார். விடை ஜி டி கோஸ்லா. கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. பி ஆர் அம்பேத்கர் மகத் சத்தியாகிரகத்தை தொடங்கினார். காரணம், இவர் இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்களை ஒருங்கிணைக்க முயன்றார். விடை ஆப்ஷன் சி ஏ கூற்று சரி, காரணம் தவறு. அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் அரவிந்த் கோஷ்காக வழக்கை வாதாடியவர் யார்? விடை option A C R Das. குறிப்பு பாருங்க, அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் நடந்தது. மேலும் இது மணிக்தொல்லா குண்டுவெடிப்பு வழக்கு, அப்படி இல்லைன்னா முராரி புகார் சதி என்றும் அறியப்படுகிறது. அலிப்பூர் குண்டுவெடிப்பு வழக்கில் அரவிந்த் தாஸ்க்காக வழக்கை வாதாடியவர் சித்ரஞ்சன் தாஸ் ஆவார். புகழ்பெற்ற மேற்கோளான நீண்ட ஆண்டுகளுக்கு முன்பு நாங்கள் விதியுடன் முயற்சி செய்தோம் யாரால் வழங்கப்பட்டது? விடை ஜவஹர்லால் நேரு. காமராஜரை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? பாயிண்ட்ஸ் ஒன்றும் மூன்றும் சரியானது. அது என்னன்னா, காமராஜரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி ஆவார். குந்தா ஆறு திட்டம் இவர் முயற்சியால் உருவாக்கப்பட்டது. சோ விடை ஆப்ஷன் சி ஒன்று மற்றும் மூன்று சரியானது. கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. வந்தே மாதரம் என்பது போராட்டத்திற்கான முழக்கமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. விளக்கம் பாருங்க, வங்காள பிரிவினருக்கு எதிரான சுதேசி இயக்கத்தின் போது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு கொடுத்திருக்காங்க.
விடை ஆப்ஷன் பி ஏ மற்றும் ஆர் சரி. ஆர் என்பது ஏ இன் சரியான விளக்கம். பின்வரும் வாக்கியங்களில் எவை சரியானவை? ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல ஒன்று மட்டும்தான் சரி. அது என்னன்னா, மகாகவி பாரதியார் நவீன தமிழ் கவிதையின் முன்னோடி மற்றும் எல்லா காலத்திலும் சிறந்த தமிழ் இலக்கியவாதிகளில் ஒருவராக கருதப்படுகிறார். இது சரி. ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. மெக்காலே தனது குறிப்புகளில் ஆங்கில வழியில் மேற்கத்திய கல்வி கற்பிக்கப்படுவதற்கு ஆதரவாக வாதிட்டார். காரணம், மெக்காலே இந்தியர்களுக்கு சமஸ்கிருதத்திலும் பாரசீக மொழியிலும் கல்வி புகட்ட கூடாது என்ற எண்ணம் கொண்டிருந்தார். விடை ஆப்ஷன் சி கூற்று சரி. காரணம் கூற்றை சரியாக விளக்குகிறது. ஜெர்மானிய நாட்டு யூ வகை நீர்மூழ்கி கப்பலில் தெற்கு மடகாஸ்கருக்கு சென்றடைந்த ரகசிய கடற்பயணத்தில் சுபாஷ் சந்திரபோசுடன் பயணித்தவர் யார்? விடை அபித் ஹுசைன். குறிப்பு பாருங்க, அந்த யூ வகை நீர்மூழ்கி கப்பலுடைய பேர் வந்து you one eighty. அவர் கூட பயணித்தவர் பேரு அபித் ஹுசைன். அவர் யாருன்னா அவருடைய உதவியாளர். இவர்கள் இருவரும் ஜெர்மனியின் கீழ் துறைமுகத்திலிருந்து பிப்ரவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று அன்று புறப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு பிரிட்டிஷ் அமைச்சரவை குழுவிற்கு டேஷ் என்பவர் தலைமை ஏற்றார். விடை பெத்திக் லாரன்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் இளம் வயதில் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபரின் பெயரை குறிப்பிடுக. விடை அபுல் கலாம் ஆசாத். குறிப்பு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் டெல்லியில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் சிறப்பு அமர்வில் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தலைவராக நியமிக்கப்பட்டார். அதாவது இவர் எந்த வயதுன்னு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து வயதில். அபுல் கலாம் ஆசாத் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து நாற்பத்தி ஆறு வரை தொடர்ந்து ஆறு ஆண்டுகள் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்தார். இந்திய தேசிய காங்கிரஸ் உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? விடை கிபி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்து. குறிப்பு, இருபத்தி எட்டு டிசம்பர் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் பம்பாயில் உள்ள கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரியில் நிறுவப்பட்டது. இதில் எழுபத்தி இரண்டு பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். பின் வருவனவற்றை பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. விடை பாருங்க. ராஜாராம் மோகன் ராய், பிரம்ம சமாஜ், மகாதேவ் கோவிந்த் ரனடே, பிரார்த்தனா சமாஜ், தயானந்த் சரஸ்வதி, ஆரிய சமாஜ், சுவாமி விவேகானந்தர், ராமகிருஷ்ணா மிஷன். ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் த்ரீ.
கீழ்காண்பவனவற்றுள் சரியான பொருத்தங்களை தேர்ந்தெடுக்கவும். ஸோ விடை பார்க்க சரியான பொருத்தம்னு பார்த்தீங்கன்னா இரண்டு மற்றும் நான்கு. அதாவது வேதாரண்ய சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, சி ஆர் ஃபார்முலா திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டு மற்றும் நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு பூனா ஒப்பந்தம் மகாத்மா காந்தி மற்றும் இவருடன் உறுதிப்படுத்தப்பட்டது. விடை அம்பேத்கர். கீழ்கண்டவற்றில் அயோத்திதாசர் பண்டிதர் பற்றி சரியான கூற்று எது? விடை பார்த்தீங்கன்னா இந்த நான்கு பாயிண்ட்ஸுமே கரெக்ட் தான். அது என்னன்னு பார்ப்போம். இவர் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவதில் அத்வைனந்தா என்ற சபையை நீலகிரியில் ஆரம்பித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்றில் திராவிட மகாஜன சங்கத்தை ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் ஒரு பைசா தமிழன் என்ற பத்திரிகையை ஆரம்பித்தார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டில் சாக்கிய புத்தக சங்கம் என்ற அமைப்பை ஆரம்பித்தார். ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று நான்கு சரி. ஸோ இந்த இயர்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. வந்தே மாதரம் என்ற பாடலை சமஸ்கிருதத்தில் இயற்றியவர் யார்? விடை பங்கிம் சந்திர சட்டர்ஜி. குறிப்பு பார்க்கலாம். எழுதியவர் பங்கிம் சந்திர சட்டர்ஜி. எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுகளில். எழுதப்பட்ட மொழி பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதம். நாவலில் சேர்க்கப்பட்ட ஆண்டு, அதாவது எந்த நாவல் பார்த்தீங்கன்னா ஆனந்த மடம். இயர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டு. முதன் முதலில் பாடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு. பாடியவர் யாருன்னா ரவீந்திரநாத் தாகூர். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற தீர்ப்பு எது? விடை ஆப்ஷன் பி ஆஷ் கொலை வழக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நாற்பதில் நடைபெற்ற முதல் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டவர் யார் என்பதை தேர்ந்தெடுத்து எழுதுக. விடை மூவலூர் ராமாமிர்தம். தேசிய ஒற்றுமைக்காக காங்கிரஸ் கட்சி அளித்த நிதி உதவியின் பேரில் குருகுல ஆசிரமம் செயல்பட்ட இடம் எது? விடை ஆப்ஷன் ஏ சேரமாதேவி. சேரமாதேவி. அபிநவ பாரத சங்கம் தோற்றுவித்தவர் யார்? விடை கணேஷ் தாமோதர் சவர்கர். குறிப்பு: அபிநவ பாரத சங்கம் அல்லது இளம் இந்திய சங்கம் என்ற அமைப்பை நிறுவியவர் விநாயக் தாமோதர் சவர்கர் மற்றும் அவரது சகோதரர் கணேஷ் தாமோதர் சவர்கர். இந்த அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு நிறுவப்பட்டது. வங்காளத்தில் முதல் முஸ்லிம் இயக்கமான முகமதிய இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு எது? விடை ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்து. கொடுத்திருக்காங்க. ஸோ ஒரு ஒரு சங்கமும் அது தொடங்கப்பட்ட வருடம் கொடுத்திருக்காங்க. விடை பாருங்க. பிரார்த்தன சமாஜ் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு, விதவை மறுமண சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்று, பூனே சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எட்நூத்தி எழுவது, தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்கு. ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் சி. கூற்று காரணம் கொடுத்திருக்காங்க. சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் பி ரங்கையா. காரணம், தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடங்கப்பெற்ற தொடக்க கால அமைப்பு சென்னை மகாஜன சபையாகும்னு கொடுத்திருக்காங்க. விடை என்னன்னு பாருங்க. கூற்று காரணம் இரண்டுமே சரி. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு நடந்த வேலூர் புரட்சியின் பின் விளைவுகள் பற்றி கூறப்படும் பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அல்லன்னு கொடுத்திருக்காங்க. விடை ஆப்ஷன் டி, புதிய இராணுவ விதிமுறைகள் தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டது. புதிய இராணுவ விதிமுறைகள் தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது சரியானது அல்ல. பின் வருபவர்களில் யார் ஆயிரத்தி தொண்ணூறில் இந்திய சமுதாய சீர்திருத்தவாதியை தொடங்கியவர்? விடை K N Natarajan. Indian social reformer in eighteen ninety யாருன்னு பார்த்தீங்கன்னா கே என் நடராஜன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் சிம்லா மாநாட்டை கூட்டிய அரச பிரதிநிதி யாரு? விடை வேவல் பிரபு. வேவல் பிரபு. நேரு டில்லி உடன்படிக்கையை லியாகத் அலி கானுடன் கையெழுத்திட்ட தேதி எது? எட்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனிநபர் சத்தியாகிரகம் செய்த முதல் சத்தியாகிரகி யார்? விடை வினோபா பாவே. குறிப்பு பாருங்க, காந்தியடிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் தனிநபர் சத்தியாகிரகத்தை தொடங்கினார். அதுல வினோபா பாவே முதல் சத்தியாகிரகியாகவும் ஜவஹர்லால் நேரு இரண்டாவது சத்தியாகிரகியாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். சரியான வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு கலகத்தை பல்வேறு வரலாற்று ஆசிரியர்கள் பல்வேறு பெயர்களில் அழைத்தார்கள் அப்படின்னு சொல்லி இதுல நான்கு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. இதை பேஸ் பண்ணி விடை என்னன்னா ஆப்ஷன் டூ, அதாவது வீர் சவர்கர் இதை இந்திய தேசிய சுதந்திர போர் என பெயரிட்டார். இதுதான் சரியான வாக்கியம். எந்த கட்சி இந்திய பிரிவினைக்கு எதிராக ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டை கருப்பு தினமாக அறிவித்தது? விடை ஹிந்து மகாசபை. ஹிந்து மகாசபை. பின்வரும் காரணங்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் எட்டாம் நாள் காங்கிரசு வெள்ளையனே வெளியேறு தீர்மானத்தை இயற்றியது. விடை ஆப்ஷன் ஏ ஒன்று, இரண்டு மற்றும் நான்கு சரி. அதாவது கிரிப்ஸ் தூதுக்குழுவின் தோல்வியினால், இரண்டாவது இந்தியாவை நோக்கி ஜப்பானிய படைகள் புறப்பட்டதனால், நான்கு ஆங்கிலேயர்கள் இந்தியர்களின் விடுதலை கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள கட்டாயப்படுத்துவதற்காக.
பிரபலமான முதன்மையான செல்வாக்குமிக்க நாளிதழான செர்ச்லைட் பிரசுரிக்கப்பட்ட இடம் எது? விடை பாட்னா. சுபாஷ் சந்திரபோஸ் டேஷ் என்பதை பொது உடைமை கட்சியாக மாற்றினார். விடை சாம்வாதி சங்கம். சாம்வாதி சங்கம். ஜவஹர்லால் நேருவால் தொடங்கப்பட்ட பத்திரிகை எது? விடை நேஷனல் ஹெரால்ட். நேஷனல் ஹெரால்ட். ராஜாஜி பதவி விலக காரணமான திட்டம் எது? விடை குல கல்வி திட்டம், அதாவது ஹெரிடிட்டரி எஜுகேஷனல் பாலிசி. தக்கான கல்விக் கழகம் என்னும் புகழ்பெற்ற அமைப்பை தீவிரமாக முன்னெடுத்து சென்றவர் யார்? விடை எம் ஜி ரனடே. விடை எம் ஜி ரனடே. பொறுத்துக கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை பாருங்க. அலிகார் இயக்கம், சையத் அகமது கான், அகமதியா இயக்கம், மிர்சா குலாம் அகமது, தியோபந்த் இயக்கம், முகமது காசிம் நானோதவி, நட்வத் அல் உலாமா, சிப்லி நுமானி. ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் பி. சரியானவற்றை பொறுத்துக. பிரிட்டிஷ் இந்தியாவின் சுதேசி இயக்கத்துடன் தொடர்புடைய ஆளுமைகள் யார் யாருன்னு கொடுத்திருக்காங்க. விடை பாருங்க. ஒன்று சுதேசி வஸ்து பிரசாரிணி சபா, லோக்மானிய பாலகங்காதர் திலக். இரண்டாவது சுதேசி சங்கம், சுப்பிரமணிய பாரதி. மூன்றாவது சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம், V O Chidambaram. So option A ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று. தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையின் கீழ் நடைபெற்ற வேதாரண்யம் நடையின் போது கலந்து கொண்ட சத்தியாகிரகிகள் எத்தனை பேர்? விடை தொண்ணூத்தி எட்டு பேர். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு மெட்ராஸ் நில சீர்திருத்த சட்டத்தின் கீழ் நில உச்சவரம்பு என்ன? விடை ஆப்ஷன் ஏ முப்பது நிலையான ஏக்கர். அடுத்தது ரெண்டு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஸோ மேலே காணப்படும் கூற்றுகளில் எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. பாயிண்ட்ஸ் பாருங்க. முதலாவது, வங்காளம் மற்றும் பீகாரில் பிரிட்டிஷ் ஆட்சி நிறுவப்பட்டதால் உள்நாட்டு கிளர்ச்சிகள் தொடங்கின. மேலும் அவை காலனித்துவ ஆட்சியில் ஒன்றன் பின் ஒன்றாக இணைக்கப்பட்டதால் அவை நிகழ்ந்தன. இதுவும் சரி. நூற்றுக்கணக்கான சிறிய கிளர்ச்சிகளை தவிர நாற்பதுக்கும் மேற்பட்ட பெரிய கிளர்ச்சிகள் நடந்தன. இதுவும் சரி. சோ விடை ஆப்ஷன் ஒன்று மற்றும் இரண்டு ஆகியன. கொல்கத்தாவில் முகமதியரின் இலக்கியம் மற்றும் அறிவியல் அமைப்பை ஏற்படுத்தியவர் யார்? விடை அப்துல் லத்தீப். குறிப்பு, அவர் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முகமதிய இலக்கிய சங்கத்தை நிறுவினார். அதாவது முகமதின் லிட்ரரி சொசைட்டி.
நிலக்குத்தகை சீர்திருத்த சட்டத்தின் குறிக்கோள் என்ன? விடை ஆப்ஷன் ஏ இடைத்தரகர்களை நீக்குவது. டேஷ் ஆண்டு அம்பேத்கர் தீண்டத்தகாதவர்களின் தார்மீக மற்றும் பொருள் முன்னேற்றத்திற்காக பம்பாயில் பகிஷ்கிருத் ஹித்கரணி சபா என்ற அமைப்பை தொடங்கினார். விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. ஸோ ரிவிஷனுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த த்ரீ டேஸ்லேயே remaining P Y questions from I N M, history and geography and economics and polity எல்லாமே கவர் பண்ணலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.